ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்க பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர்.
எங்க அம்மா சொல்லிருக்காங்க, எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஸ்வீட் சாப்பிடணும்னு.
ஏன் உங்க அம்மா உன் காசுல ஸ்வீட் சாப்பிட சொல்லியா?
ஏன்னா எங்களுக்கு நீங்க ஸ்வீட்டுக்கு 5% வச்சிருக்கீங்க ஜிஎஸ்டி, இந்த காரத்துக்கு 12% வச்சிருக்கீங்க. ஏன்னா பிரெட்டும் பண்ணும் விட்டுட்டீங்க, மீதி எல்லாத்துக்கும் அப் டு 28% வச்சிருக்கீங்க.
ஒருத்த பிரேஸ்லெட்
இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு 12ன்னு சொன்னா உடனே சண்டைக்கு வர்றது.
ரொம்ப டீப்பா டார்ச்சர் பண்றானே.
சரி சரி, நீ ஏதோ டென்ஷனா இருக்கேன்னு நினைக்கிறேன்.
காரத்துக்கு 12ன்னு சொன்னா உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லுல ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமா இருக்கு.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி,
ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமா இருக்கு.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட. என்னையும் மதிச்சு பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு. 500 ரூபா கேட்ட உனக்கு இந்த அண்ணனால 5 பைசா கூட கொடுக்க முடியலன்னு நினைக்கும் போதா தம்பி.
ஒரு பண்ணுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பண்ணுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டா அதுக்கு 18% ஆயிரும்.
Master plan.
பண்ணுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டா அதுக்கு 18% ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ கிரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேன்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்
கடை நடத்த முடியல மேடம். அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க, இல்லைன்னா இன்னொன்னு இதே அம்மா வந்து உங்க எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்றது.
இது எப்ப
இன்னொன்னு இதே அம்மா வந்து உங்க எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்றதுங்க.
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க. அவங்க எங்க தொகுதியில இருக்காங்க. கடையில வந்துட்டு வடநாட்டுல அதிகம் ஸ்வீட் சாப்பிடுறாங்க, அதனாலதான் அம்மா எங்க அதுக்கு 5% காரத்துக்கு 12 பண்ணிட்டாங்க.
நீங்க தானே ஒரு 7-8 பிட்டு சேர்த்து போட சொன்னீங்க, நான் எக்கச்சக்க பிட்டு போட்டு விட்டேன். எப்படி நங்கூர மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே, இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன்.
பொம்பளை கையால என்ன கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றான்டா. நாளைக்கு நீ வா, எல்லாரும் எச்சரிக்கையா இருப்போம்.
எனக்கு வேலை இருக்கு.
ஸ்டேட் வாரியா டாக்ஸ் போடுறது இல்லைங்க. இந்தியா பூரா சேர்த்து நீங்க ஏத்தி விட்டாலும் சந்தோஷம். ஸ்டேட் வாரியா டாக்ஸ் போடுறது இல்லைங்க. இல்லைங்க மேடம், இந்தியா பூரா சேர்த்து நீங்க ஏத்தி விட்டாலும் சந்தோஷம்.
இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா. பந்தமா அடிச்சமா போனமான்னு இருக்கணும்.
ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியா வைக்காதீங்க. ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திணறது மேடம் பில் போடுறது.
அது என்னடா உங்களுக்கு மட்டும் அப்படி ஒரு சலுகை? எலெக்ஷன்லயும் நிக்க மாட்டீங்க, பிரச்சாரமும் பண்ண மாட்டீங்க, மக்களை போய் பார்க்கவும் மாட்டீங்க, ஆனா நோகாம பதவி மட்டும் வாங்கிடுறீங்க.
அண்ணா, இவங்க எல்லாம் பிரம்மனோட மூளையில இருந்து பிறந்தவங்க, ரொம்ப அறிவாளிங்க, உடம்பெல்லாம் மூளை. அதனால தான் தலைமைக்கு ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. நூல் போட்டுட்டு இருக்காங்களே, அப்பவே தெரியல.
யாரா இவன் சோக்கரு? இவனுங்க மண்டைய கழட்டி பார்த்தாவே 1.5 கிலோ மாட்டு சாணி தாண்டா இருக்கும். இவனுங்கெல்லாம் அறிவாளிங்களா? அடே, இவனுங்கெல்லாம் கைபர் போலான் வழியா வந்த வந்தேறிங்க தான், புரியுதா? பார்த்து நடந்துக்க. அப்புறம் இந்த நிதிஷும் சந்திரபாபுவும் எப்ப வேணாலும் காலை வருவானுங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்காங்க, நூல் அந்திர போகுது.
ஒரே ஒரு நாள் 7500 ரூபா போட்டதுக்கு வருஷம் பூராத்துக்கு 18% அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போடுறாங்க. அது நியாயமான ஒரு விஷயம் இல்லை மேடம், டெஃபினட்டா.
ஆமா, இவங்க எதுக்கு பங்க நம்மள திட்டுறாளுங்க?
திருந்திருவோமா?
ஓ,
ஒரு தாயும் ஒரு மகனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா?
டேய், லூசு மாதிரி பேசாதடா, போயிடுறா.
பிறக்குமா பிறக்காதாங்க? சிம்பிள் கேள்விங்க. பெத்தெடுத்த தாய் தன் மகனிடம் உடலுறவு வைத்துக் கொள்ள சமுதாய ரீதியா இது பெரிய கன்றாவியான செயல். அதை விட்டுருங்க. நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன். நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன்.
நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன்.
குடுக்கறதுக்கு தானே அடுப்புல வச்சிருக்கேன்.
ஒரு தாய் ஒரு மகனிடம் உடலுறவு வைத்துக் கொண்டால் என்றால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? அவ்வளவுதான் மேட்டர். அப்ப இயற்கையில அதுக்கு வழி இருக்கா இல்லையா?
இது அது இல்ல.
Starting with Yashoda, his foster mother, she was deeply in love with the boy, not just as her son, much more than that. So Yashoda's relationship with Krishna, so Yashoda's relationship with Krishna.
இயற்கை அப்ப அதை தப்புன்னு சொல்லுதா? இல்ல அப்படி பண்ணா இயற்கை இறைவன் இறங்கி வந்து உங்களை தண்டிச்சிருவாரா?
எனக்கு அந்த ஸ்பீச் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தப்பா எதுவுமே எனக்கு தோணல.
டேய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா. இல்ல ஒண்ணும் இல்லடா, உன் கலருக்கு தெரியாது மச்சி.
நான் உனக்கு கேக்குறேன், இல்ல நான் கேக்குறேன், ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு குழந்தை வந்து ஒரு ஏழை வீட்டுல பிறக்குது, ஒரு குழந்தை வந்து பெரிய பணக்கார வீட்டுல பிறக்குது. அது பிறக்கும் போதே அது அது என்ன, இது என்ன சொல்வீங்க நீங்க? I think அவர் சொன்னது கரெக்ட் தான். அப்ப அந்த குழந்தை டிசைட் பண்ணி தானே பிறக்குது. அப்போ எந்த பேசிஸ்ல டிசைட் பண்ணுது?
மூளை இருக்கா? மூளை இல்ல.
அந்த பிளைண்ட் பர்சன் மட்டும் தான் அதுக்கு அப்போஸ் பண்ணாரு, எகேன்ஸ்டா அவரை கேள்வி கேட்டாரு. வேற யாருமே கேள்வி கேட்கல. அப்ப வேற யாருமே அந்த அவர் சொன்னது ஹர்ட் பண்ணல, இவர் ஒருத்தர் மட்டும் ஹர்ட் பண்ண.
தமிழாசிரியர் தான் இங்க தத்துவத்தை சொன்னவர்கள், கள அரசியலை பேசியவர்கள், ஜாதி பாகுபாடு பார்க்க கூடாதுன்னு பேசியவர்கள். சமூகத்துடைய கோளாறுகளை நாம் புரிந்து கொள்வதற்கான பெரும்பாலும் உருவாக்கி தந்ததுல அதிகமான பங்கு தமிழாசிரியர்களுக்கு உண்டு.
So maybe it is true. அவர் உண்மையிலே போன ஜென்மத்தில் ஏதாவது பாவம் பண்ணிட்டு கூட ஹேண்டிகேப்பாக பிறந்திருக்கலாம். We never know.
நடுச்சி எங்க இருக்கு?
கொஞ்சம் பேக்.
இதா?
கரெக்ட். ஆமா, இதெல்லாம் எதுக்கு கேக்குற நீ?
போனா போகுது, உச்சி மண்டை தானே.
உடலுறவு வைத்துக் கொண்டால் என்றால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? அவ்வளவுதான் மேட்டர். அப்ப இயற்கையில அதுக்கு வழி இருக்கா இல்லையா? இயற்கை அப்ப அதை தப்புன்னு சொல்லுதா? இல்ல அப்படி பண்ணா இயற்கை இறைவன் இறங்கி வந்து உங்களை தண்டிச்சிருவாரா?
இதை ஏன் நீ என்கிட்ட சொல்ற? இதுல வேணா உள்ள அர்த்தம் இருக்கா?
சேச்சே, அப்படிலாம் எதுவும் கிடையாது.
அப்புறம் நீங்க சொல்லுங்க.
குளத்தூர் மணி என்ன எதை சொன்னாலும் பிரபாகரன் நம்புவார். சரியா?
அப்போ கொளத்தூர் மணி மூலமாக சீமான் அவர்கள் பிரபாகரனை சந்திச்சார்.
சந்திக்கிறார். எப்படி சந்திக்கிறார்?
ஒரு 3 நாள்.
ஆமா ஆமா, 3 நாள்ல 3 நிமிஷம்.
ஈழப்போர் இறுதிக்கட்டம் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிற போது தலைவர் ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்துருவாரு.
இப்ப இந்தியாவிலேயே AK-74 சுத்த ஒரு ஆள் நான் தானா அப்படின்னா சொல்றாரு. அது போய் சொல்லு சொல்லுங்கிறது ரொம்ப நாளா சொல்லல. இந்த
போகும்போது ரெண்டு பக்கமும் செல்ல அடிக்கிறாங்க. மழை பெய்யுது, வானவில் போடுது. அப்போ உங்க அண்ணன் நாடு தம்பி எப்படி வரவேற்குது பாரு. ஒரு இருட்டார உயிருக்கு மேலாக நேசித்த தலைவன் அவன் தம்பி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கு.
மான் சுடக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டாரு. ஆனா என் தம்பி வந்திருக்கான்னு மான சுட சொல்லிட்டாரு.
போலீஸ், போலீஸ்! ஏன் சார் எஸ்எஃப்ஐ உள்ள விட்டுருக்கீங்க? எங்களை விட மாட்டீங்களா? எஸ்எஃப்ஐ எப்படி உள்ள விட்டீங்க? எஸ்எஃப்ஐ எப்படி உள்ள விட்டீங்க? ஸ்கூலுக்குள்ள
எப்படி சார் அப்ப வந்தாங்க? எஸ்எஃப்ஐ எப்படி உள்ள வந்தாங்க? இல்ல சார், எஸ்எஃப்ஐ சார், அப்ப எஸ்எஃப்ஐ தான் உள்ள வந்தீங்க, ஆர்எஸ்எஸ் தான் உள்ள வந்தாங்க சார்.
அந்த சத்தம்.
போலீஸ், போலீஸ்! ஏன் சார் எஸ்எஃப்ஐ உள்ள விட்டுருக்கீங்க? எங்களை விட மாட்டீங்களா? எஸ்எஃப்ஐ எப்படி உள்ள விட்டீங்க?
ஹலோ, பக்கத்துல நாய் குலைக்குது, கொஞ்சம் தள்ளி வந்து பேசுறேன்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.